ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மாதுளை மரத்தை எப்படி கவாத்து செய்கிறது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதுளை மரத்தோட வயசு பார்த்திங்கன்னா அஞ்சரை வயசு. அதாவது இந்த மரத்தை நடவு செஞ்சு சரியாக அஞ்சரை வருஷம் ஆகுது. இந்த மரத்தை வந்து நம்ம இப்போ கவாத்து செய்கிறோம். கவாத்து செய்கிறதுக்கு முன்னாடி பொதுவாக மாதுளை மரத்தை வந்து எந்த டைமில் கவாத்து செய்யணும் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லிடுறோம். பொதுவாகவே மாதுளை மரம் வந்து வெயில் காலத்தில் தான் நல்லா பூத்து பிஞ்சு பிடிச்சி காய்களெல்லாம் காய்க்கும். மழை காலத்துலேயும் பனி காலத்துலேயும் காய்கள் பெரும்பாலும் காய்க்காது. எதனாலன்னா இது வந்து கோல்டு டெம்பரேச்சருக்கு ஆப்போசிட்டான ஒரு மரம். அதாவது கோல்டு டெம்பரேச்சரை ஏற்றுக்காத ஒரு மரம். எப்படின்னா இந்த மரம் வந்து நல்லா பூத்து காய்க்கிறதுக்கு வந்து ஹாட்டான ட்ரையான வெதர் கண்டிஷன் தான் தேவை. அப்படின்னா ரொம்ப வெப்பமான அதிகப்படியான வெப்பமான சூழ்நிலை இருக்கணும் மரத்தை சுற்றியும். அதே மாதிரி ரொம்ப காய்ந்த தன்மை இருக்கணும். அப்படின்னா இப்போ இந்த வெயில் காலங்களில் நமக்கு முப்பத்தி அஞ்சு டிகிரிக்கு மேலே அடிக்கக்கூடிய வெயிலெலாம் இந்த மரத்துக்கு வந்து போதுமான வளர்ச்சியை சீராக கொடுக்கும். அந்த டெம்பரேச்சர் தான் இந்த மரம் வந்து ஏற்றுக்கும். அதுக்கு கம்மியாக இருக்க டெம்பரேச்சரில் வந்து மரத்தில் இருக்கக்கூடிய காய்கள் வந்து ரொம்ப நாள் ஆகும் வளர்கிறதுக்கு. சம்டைம்ஸ் வளராமலே இருந்த மாதிரி கூட தெரியும். இப்போ எப்படின்னா இப்போ வெயில் காலங்களில் காய்கள் பிஞ்சு பிடிக்குது அப்படின்னா அது நல்லா வளர்ந்துட்ருக்கும். நம்ம ஹார்வெஸ்டிங் ஸ்டேஜ்லையும் நல்ல ஒரு சைஸில் பறிக்கலாம். இதுவே இந்த மரத்தில் வந்து பிஞ்சுகள் வந்து மழை காலம் ஆரம்பிக்கக்கூடிய நேரத்தில் கடைசி கட்ட பிஞ்சுகள் பிடிக்குது அப்படின்னா அந்த பிஞ்சுகளெல்லாம் வளர்ந்து அறுவடைக்கு வரக்கூடிய நாட்கள் வந்து வெயில் காலங்களில் வரக்கூடிய நாட்களை விட ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது எப்படின்னா இப்போ இந்த மாதுளை மரத்தில் வந்து பூக்கள் பூத்து பிஞ்சு பிடிச்சதுக்கப்புறம் அந்த காய் வந்து விளைஞ்சி நம்ம அறுவடை செய்கிறதுக்கு குறைஞ்சது நாலுலேருந்து ஆறு மாதம் வரை டைம் எடுத்துக்கும். மேக்ஸிமம் ஆறு மாதத்துக்குள்ளேயே பறிச்சிரும். மினிமமாக நாலு மாதத்துக்கு மேலே ஆகும். அதாவது வெயில் காலங்களில் பிடிக்கக்கூடிய பிஞ்சுகளை அறுவடை செய்கிறதுக்கு நாலு மாதம் டைம் ஆகும் அப்படின்னா இது மழை காலங்களில் கடைசி கட்டமாக பிடிக்கக்கூடிய அந்த பிஞ்சுகளை வந்து அறுவடை செய்கிறதுக்கு குறைஞ்சது ஆறு மாதம். அதுதான் maximum time of harvesting after fruit set. அதாவது பிஞ்சு பிடிச்சதுக்கப்புறம் மேக்ஸிமம் டைமாக ஆறு மாதம் ஆகுங்கிறது. அந்த ஆறு மாதம் வந்து மழை காலங்களில் பிடிக்கக்கூடிய பிஞ்சுக்கு தான் ஆகும். வெயில் காலங்களில் பிடிக்கக்கூடிய பிஞ்சுக்கு நாலு மாதம் தான் ஆகும். அதுக்கு மேலே ஆகிறதுக்கு வாய்ப்பு கம்மி. ஸோ என்னென்னா ஆஸ் பர் டாபிக் மரத்தை வந்து கவாத் பண்ணுறது பனி காலத்துக்கு அப்புறம் தான் கவாத் பண்ணணும். பனிக்காலம் முடிஞ்சியும் கவாத் பண்ணணும். இதே பனிக்காலத்தில் கவாத் பண்ணால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பனிக்காலத்தில் வந்து மரங்களில் துளிர் எடுக்கிற விகிதம் கம்மியாக இருக்கும். மரமே தளிர்க்கிறதுக்கு போதுமான டெம்பரேச்சர் கிடைக்காம அப்படியே எப்படி இலைகளெல்லாம் கொட்டும் அப்படின்னா ஒரு இலையுதிர் காலத்தில் கொட்டுற மாதிரி நோய்கள் இருந்தாலும் இல்லைனாலும் இலைகளெல்லாம் பழுத்து கொட்டக்கூடும். அப்படி ஆகிறதுக்கு எந்த ஒரு நோய் பாதிப்போ காரணம் கிடையாது. அந்த டெம்பரேச்சர் தாவரத்துக்கு போதுமான அளவு இல்லைன்னா இந்த மாதிரி நடக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற மாதுளை மரத்தில் வந்து நம்ம வெட்டிகிட்ருக்கோம். இது ரொம்ப லேட்டு. அதாவது இன்றைக்கி வந்து மே ஃபஸ்ட்டு நம்ம இன்றைக்கி தான் வெட்டுறோம். ஆக்சுவலாக இந்த மரத்தை வந்து மார்ச் ஃபஸ்ட்டில் வெட்டியிருக்க வேண்டியது, ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வெட்டியிருக்க வேண்டியது. நம்ம வந்து டைம் இல்லாமல் வெட்டோம்.
இதே எந்த ஒரு மாதுளை மரமும் நீங்கள் வீட்லேயோ இல்லைனா தோட்டத்துலேயோ கவாத் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பனிக்காலம் முடிய பிப்ரவரி லாஸ்ட், அப்படி இல்லைன்னா மார்ச் ஃபஸ்ட். ஏன்னா இந்த பிப்ரவரி மாதத்தோட ஃபஸ்ட்டு அந்த மாதிரி நீங்கள் கவாத் பண்ணிங்கன்னா அப்போ வந்து போதுமான டெம்பரேச்சர் மரத்துக்கு கிடைக்காது, பனி அதிகமாக இருக்கும், பகல் நேர வெப்பநிலையுமே கம்மியாக தான் இருக்கும். இதுவே மார்ச்சில் நீங்கள் ஃபஸ்ட்டில் கவாத் பண்ணுறீங்க பனிக்காலம் முடிய அப்படின்னா இரவு நேரங்களில் பனியே விழுந்தாலும் பகல் நேரங்களில் அதிகமான டெம்பரேச்சர் தாவரத்துக்கு கிடைக்கும். அதனால் அதில் வரக்கூடிய துளிர்களெல்லாம் நோய் இல்லாமலும் அதுக்கு போதுமான டெம்பரேச்சர் கிடைக்கிறதுனால நல்லா க்ரீனிஷாக செழிப்பாக வளரும். அதே மாதிரி இப்போ மார்ச் ஃபஸ்ட்டு வீக்கில் வந்து நீங்கள் மாதுளை மரத்தை கவாத் பண்ணுறீங்க அப்படின்னா சரியாக கவாத் பண்ணி விட்டதுலேருந்து ஒரு மாதத்துலேருந்து நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே மரம் வந்து பூத்துரும். அப்போது ஏப்ரல் பாதி அதெல்லாம் அதுக்கு முன்னாடியே பூக்க ஆரம்பிச்சிடும். அதாவது ஏப்ரல் செகண்ட் வீக் இல்லைனா தேர்ட் வீக்கில் பூக்க ஆரம்பிச்சிடும். பூக்க ஆரம்பித்ததுலேருந்து சரியாக ஒரு ஒரு மாதம் இல்லைனா நாற்பத்தஞ்சு நாள் அந்த டைமுக்குள்ளே மரத்தில் எவ்வளோ பிஞ்சுகள் பிடிக்க முடியுமோ அவ்வளோ பிஞ்சுகள் பிடிச்சிரும். அப்போது அது வந்து எப்போ முடியும் அப்படின்னா எப்போவுமே லாஸ்ட் அப்படிங்கிற டைமுக்குள்ளே பிஞ்சுகளெல்லாம் பிடிச்சி முடிஞ்சிடும். இந்த பிஞ்சுகளெல்லாம் பிடிச்சி முடிஞ்ச கையோட அடுத்து அந்த காய்கள் விளையிறதுக்கான டைம், அதாவது அறுவடை நேரம் அப்படின்னு பார்க்கும்போது ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த மூணு மாதத்துக்கு அப்புறம் சரியாக செப்டம்பர்லேருந்து அறுவடை வந்து ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ செப்டம்பரில் நீங்கள் எல்லா காய்களையும் பறிச்சிட்டிங்க அப்படின்னா, அதாவது ஃபஸ்ட் ஹார்வெஸ்ட் இப்போ ஒரு பத்து கிலோ பறிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி பிஞ்சுகள் இருக்குது அப்படின்னா அதில் வந்து ஒரு மூணு கிலோ அந்த மாதிரி முதல் அறுவடையாக நம்ம வந்து பறிப்போம். அந்த முதல் அறுவடையை நம்ம பறித்ததுக்கப்புறமே புதிய துளிர்கள் ஒரு சில இடத்துல வந்து வர ஆரம்பிச்சிடும். அந்த ஒரு சில துளிர்கள் வர ஆரம்பித்த உடனே நம்ம வந்து மரம் பிஞ்சு பிடிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது பூக்கக்கூடிய டைமில் வெஜிடேட்டிவ் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய மரத்துக்கு என்ன மருந்து ஸ்ப்ரே பண்ணுமோ அதை நம்ம ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த என்ன மருந்து ஸ்ப்ரே பண்ணுங்கிறதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறோம். சும்மா ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்லிகிட்டு இருக்கோம். அதை நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த புதிய துளிர்களில் வந்து பூக்கிறதுக்கான தன்மை வர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி அந்த புதிய கொப்புகளெல்லாம் வளர வளரையே நம்ம வந்து செகண்ட் ஹார்வெஸ்ட், இப்போது அந்த பத்து கிலோ அப்படிங்கிறதுல மூணு கிலோ பறிச்சிருப்போம். அதுக்கப்புறம் செகண்ட் ஹார்வெஸ்ட்டுங்கிற பேரில் நம்ம வந்து ஒரு ரெண்டு கிலோ இல்லை மூணு கிலோ திருப்பி பறிப்போம். அந்த மாதிரி அந்த முதல் அறுவடையே ஒரு நாலாக பிரித்து நம்ம வந்து அறுவடை பண்ணுவோம். அந்த நாலாக பிரித்து அறுவடை பண்ணுறதுக்கு முன்னாடியே இப்போது ஒரு மூணு மூணு கிலோ பறிக்கிறோன்னா ஒரு மூணு கிலோ மூணு கிலோ மூணாவது தடவை நாலு கிலோ பறிக்கிறோன்னா அந்த பத்து கிலோ காயும் அறுவடை பண்ணிடலாம். இந்த மூணாவது தடவை அந்த நாலு கிலோ காயும் பறிக்கிறதுக்கு முன்னாடி மரம் ஃபுல்லாக திருப்பி ஃபஸ்ட்டு பூத்த மாதிரியே பூத்துரும். அதாவது ரெண்டாவது கட்டம், அதாவது ரெண்டாவது போகத்துக்கான பூக்களை நம்ம இந்த டைமில் இந்த காய்களெல்லாம் பறித்து அறுவடை முடிய போகிற நேரத்துக்கு முன்னாடியே மரம் வந்து பூக்க ஆரம்பிச்சிரும். அதே ஸ்டேஜில் சரியாக இந்த அக்டோபர் மாதம் முடிகிறதுக்குள்ளே மரத்தை பூக்க வச்சு இந்த பூக்கக்கூடிய ஃபீமேல் ஃப்ளவர்ஸ், அதாவது இந்த பிஞ்சு பூக்களெல்லாம் நம்ம பிஞ்சாக கரெக்டாக ஃபார்ம் ஆக வச்சிட்டோம் அப்படின்னா அந்த காய்களெல்லாம் நம்ம மழை காலங்களில், அதாவது மழை காலத்தோட முடிவுலையும் பனிக்காலத்தோட ஆரம்பத்துலேயும் அறுவடை செய்யலாம். இந்த காய்கள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது தான் நமக்கு வந்து லக்கு. அப்படி இல்லை அப்படின்னா அந்த மழை காலத்துலேயும் பனி காலத்துலேயும் மரத்தில் வந்து பூக்கள் எடுக்க வைக்கிறது சிரமமாக இருக்கும். அதுக்கு நம்ம தனிப்பட்ட முறையில் பூக்களை தூண்டுறதுக்கான மருந்து அடிக்க வேண்டியிருக்கும். இதுவே இந்த வெயில் காலம், அதாவது வெயில் காலத்தோட எட்ஜிலையும் மழை காலத்தோட ஸ்டார்டிங்லேயும் இந்த மாதிரி பூவை ரெண்டாவது போகத்துக்கு எடுக்க வச்சிட்டோம் அப்படின்னா ரெண்டாவது போக காய்களை வந்து நம்ம மழை காலத்துலேயும் பனி காலத்துலேயும் அறுவடை செய்யலாம். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.